மக்களே வணக்கம். இவங்க நாலு பேருங்க அக்கா தங்கச்சிங்க. இவங்க தான் மூத்தவங்க. அக்கா வந்தாங்க, அக்கா பொண்ணு பேத்தி எல்லாம் வந்தாங்க. அப்புறம் முந்தானத்து வந்துட்டு அவங்கெல்லாம் அப்பயே கிளம்பிட்டாங்க சாயந்தரம். சீராப்பள்ளி தான் அக்கா இருக்கிறது, பவானி குமாரபாளையத்தில். அண்ணா வீடு தம்பி வீடு எல்லாம் அங்கே இருக்காங்க. அப்புறம் அக்கா வந்துட்டு சரி நான் நான் இருந்துட்டு நாளைக்கு வரேன் அப்படின்ட்டாங்க. சரி சித்தி நான் நாளைக்கு அனுப்பிச்சுடு நேரமான்ட்டு மக போயிட்டா. இப்போ சீராப்பள்ளிக்கு அக்கா கிளம்புறாங்க. பாருங்க என்னங்க வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் யாருங்க இருக்க போகிறாங்க? பார்த்தோமா பார்க்குற இடத்துல பார்த்துட்டு பாயின்ட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாருங்க இதுக்கு அக்கா அதெல்லாம் வேண்டாம் கண்ணு வேண்டாம் கண்ணுங்கிறாங்க. இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இது நீ இந்த அளவுக்கு நீ படிக்கலைனாலும் நீ இந்த அளவுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுற எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குதுங்க. ஆனால் நான் பெற்ற பிள்ளைங்களும் இதெல்லாம் எதுக்கும்மா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அக்கா இருந்துட்டு நல்லா இருக்குது கண்ணா அப்படின்ட்டு இப்படி எடுத்து நட்டை எடுக்குது. இப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்களேன் ஜனங்க. காசு பணத்தை தாங்க பெருசாக நினைக்கிறாங்க. இங்கே கிளம்புறாங்க, பஸ் வச்சு விட்டு வரோம். பாய்.
আমি আলাদা সেটা রয়ে গেছে।
முன்னாடி.